நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஆகச்சிறந்த நேரத்தில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நேர்காணலுமே ஏதோ ஒரு அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்குதில்ல. நம்ம தினந்தோறும் பார்க்குற ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் அதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோமான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற ஒரு செயல் தான் நம்ம முன்னாடி சொல்லிகிட்டு இருப்போம். இன்றைக்கி நம்மளுடைய நேர்காணலுக்கு வந்திருக்கக்கூடியவங்க ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளர். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு துறையில் பல ஆண்டுகள் வேலை செஞ்சு ஓய்வு பெற்ற பிறகும் எனக்கு வேலை எழுத்தும் கூட அப்படி இல்லை, எழுத்து மட்டுமே அப்படிங்கிற மாதிரி தன்னை வலைப்படுத்திக்கிட்டு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு காட்சி ஊடகங்களுக்குள்ளார நேர்காணல்கள் வழியாக குவியம் வழியாக தன்னுடைய புத்தகம் சார்ந்த எழுத்து சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் சந்திக்க போகிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் மோகனா சுகதேவ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரொம்ப அருமையாக இருக்கு உங்களை சந்திக்கிறதுல. அதான் உங்கள் வீடும் ரொம்ப அழகாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக இந்த வானொலி பெட்டியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வானொலி கலைஞனாக இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மளை ஈர்க்கும்ல, எதிராக உங்களை ஈர்க்குது அப்படின்னு கேட்டால் இந்த வானொலி ஜூக் பாக்ஸ் தான் எனக்கு ரொம்ப அப்படி இழுத்துது.
ம்.
அதிகமாக பாட்டு கேட்பீங்களோ?
ஆமாமா. எப்பயுமே ஆக்சுவலா வந்து நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப கூட காலேஜ் டைம்லயும் சரி, அது வந்து பாட்டு கேட்டுட்டே படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பாட்டு வந்து அது இசை வந்து என்னோட ரத்தத்திலே ஊறிப்போன ஒண்ணு. அது வந்து எனக்கு பாட்டெல்லாம் ரொம்ப வராது.
ஆ.
அத வந்து நான் எதுவும் கர்நாடிக் இதுக்கு மியூசிக்கோ இந்த மாரி எல்லாம் வந்து நான் கத்துக்கிட்டது இல்ல. ஆனாலும் எனக்கு இசை ரொம்ப பிடிக்கும். பொதுவா வந்து நான் எது பண்ணாலும் வந்து அந்த இசைய கேட்டுட்டே பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் ஆமா.
ஸோ இசை வந்து ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் சரி.
அப்போ எழுத்து எப்போ பிடிச்சது உங்களுக்கு?
எழுத்து வந்து ஆக்சுவலா வந்து எனக்கும் அது சின்ன வயசுலேருந்தே அது தன்னால வந்தது.
ம்.
எங்க அப்பா வந்து ஒரு வீட்ல ஒரு பெரிய லைப்ரரி மாரி அவர் வச்சிருந்தாரு.
ம்.
ஆனா அவர் நாவல்கள் வச்சது கிடையாது.
ம்ஹும்.
நெறைய காந்திஜி, விவேகானந்தர், ராமகிருஷ்ணர் இந்த மாதிரி நூல்கள், வள்ளலார் இவங்களோட நூல்கள்லாம் நெறைய வச்சிருப்பார்.
ம்ஹும்.
அப்ப இருந்தே எனக்கு வந்து வியாசர் விருந்து, பாகவதம், கம்பராமாயணம் இந்த மாதிரி புக்குகள்லாம் வந்து எங்க அப்பா வந்து அவர் அதாவது வந்து வீட்ல ஒரு நெறைய அதாவது அது ஒரு கிராமம் தான்.
ம்.
தேனி பக்கத்துல வந்து பழனிச்செட்டிப்பட்டி அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம்.
ம். சரி.
அது வந்து எங்க அப்பா வந்து எங்க வீட்ல அந்த மகாபாரதம், கம்பராமாயணம் இதை எல்லாத்தையும் வந்து வாசிப்பாரு.
ம்ஹும்.
அத வாசிச்சு அது வந்து மகாபாரதத்த பண்ணா வந்து அது இந்த பட்டாபிஷேக காட்சி, அந்த கம்பராமாயணத்திலையும் ராமர் பட்டாபிஷேகம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அவர் வீட்டில் வந்து வாசிக்கிறது, எல்லாரும் வந்து கேட்கறது, இதையெல்லாம் பார்க்குறப்போ எனக்கும் வந்து இந்த மாதிரி புக்குகள்லாம் வந்து நானும் சின்ன வயசுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்
அதோட தொடர்ச்சி தான் வந்து நான் சொல்லப்போனால் வந்து நான் வேலை பார்க்குறப்போ நான் எதுவுமே வந்து எழுதலை, நான் எதுவும் படிக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது.
எழுதலை. ஆ, சரி.
ஏன்னா வந்து நான் <laughs>
இப்போ இத்தனை புத்தகங்கள் பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, வேலை பார்க்கும்போது எழுதலைன்னா எந்த காலகட்டத்தில் எழுதுறீங்க?
அது இப்போ கடந்த ஒரு 5-6 வருஷமாக தான் வந்து இந்த புக்கெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்கேன்.
வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலாக எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நிப்பாட்டுறதுங்க என்ன எது கேட்குறேன்னா, வேலை செய்த காலகட்டத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது தான் எழுத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பண்ணிட்டு இருப்பாங்க.
நான்
இது வரைக்கும் நான் எழுதவே இல்லை. நான் எப்பொழுது வேலையை விட்டு வெளியே வரணும் அப்போ தான் வந்து எழுதவே ஆரம்பிக்கிறேன்றப்ப உள்ளபடியே வாழ்க்கை பல பேருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டில் முடிஞ்சு போயிடுச்சுன்னுவீங்க. கிடையவே கிடையாது. அங்கேருந்து தான் வாழ்க்கை தொடங்கவும் ஆரம்பிக்குது. அங்கேருந்து தான் என்னுடைய அடுத்த கட்ட செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது புரிய வைக்கிறாங்க. நிறைய பேசுவோம். சொல்லுங்கள் மேடம்.
ரிட்டையர்மெண்ட் ஆனப்புறம் கூட எனக்கு வந்து அந்த ஸ்பார்க் வந்து எனக்கு வந்து ஒரு திடீர்னு தான் வந்தது.
சரி.
அதாவது வந்து என்னோட கொலீக் வந்து திருமதி ஷியாம்லா கோபு அப்படிங்கிறவங்க, அவங்க ஒரு கதை எழுதி வந்து என்கிட்ட வந்து அதோட ஃபீட்பேக் வந்து கொடுக்க சொன்னாங்க.
ம்.
அது ஒரு சிறுகதை தான்.
சரிங்க.
அதை வந்து ஃபீட்பேக் கொடுக்க சொன்னப்போ அதை படிக்கிறப்போ எனக்கும் வந்து டக்குன்னு வந்து தோணுச்சு, ஏன் நம்மளும் எழுதக்கூடாது, நம்மளுக்கு வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக கூட எழுதலாமே
ஆ. இது நல்லா இருக்கே. அதாவது நம்ம எழுதுறதுன்றது வந்து ஒரு முதல் முயற்சியாக கூட இருக்கலாம்.
அப்படின்னு.
ஆனால் ஒருத்தருடைய படைப்பை படிக்கும் பொழுது, இதோட பெட்டரா நான் எழுத முடியும். அப்போ உள்ளுக்குள்ளார ஏதோ எழுதப்பட்டு எழுதிக்கிட்டே இருந்த ஒரு அனுபவம் இருக்க மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க.
அதுதான் ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு ஸ்பார்க் வந்தது, அது வந்தது.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்து நான் முதல்ல வந்து காக்கை சிறகினிலே அப்படின்னு சொல்லி பாரதியாரோட கவிதை வரி இல்லையா, அதை வச்சு ஒரு கதை எழுதினேன்.
ம் ம். ஆமாம். ஓ, தலைப்பு அதுதான், காக்கை சிறகினிலே.
ஆமாம், ஆமாம்.
என்ன சொல்லுது அந்த கதை?
அது வந்து எனக்கு என்னோட அனுபவங்கள், மற்ற கற்பனை இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து நான் வந்து என்னோட நாவல்கள் எழுத ஆரம்பித்தேன்.
ம். அது சிறுகதையா நாவலா?
இல்லை இல்லை, நாவல் தான்.
எடுத்தோடனே நாவல்.
ஆமாம் ஆமாம். எடுத்த உடனே நான் நாவல் தான் எழுத ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு நான் என்னோட பணிக்காலத்துல <laughs> நான்
நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். டோட்டலாக ஃப்ரீஸ் ஆகிட்டேன். எழுதும்போதே நாவல்னா சாத்தியமே இல்லை. இந்த நேர்காணலை சத்தியமாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, தொடர்ச்சியாக பார்க்கணும். நான் நிறைய இடங்களில் உங்களுக்கு வந்து பிளாக்ல கட் பண்ணி கட் பண்ணி போக போகிறோம். அதனால் மேடம் பேசுகிற அத்தனை விஷயத்தையும் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா எடுத்தவொடனே எழுதும்போதே நான் சிறுகதை எழுதினேன், இல்லை கவிதை எழுதினேன், இல்லை 4 வரி வாசகர் கடிதம் எழுதினேன், அங்கிருந்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் நான் எடுத்த உடனே நாவல் தாண்டா எழுதுனேன் அப்படின்றது வந்து உள்ளபடியவே இத்தனை புத்தகங்கள் இல்லை, இன்னும் நிறைய புத்தகங்கள் வரும் அப்படிங்கிறது புரியுது. சொல்லுங்க.
நான் என்னோட பணிக்காலத்திலையும் கவுன்சிலிங் வந்து பண்ணுறது உண்டு.
சரி.
அதாவது டிபி பேஷண்ட்ஸ், ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து கவுன்சிலிங் வந்து பண்ணுறப்போ அவங்களோட கதைகள், அவங்களோட அனுபவங்கள், இந்த மாதிரி என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது.
ம். ம் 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 ம்.
ஸோ அதனால வந்து அதையெல்லாம் நாவலாக வந்து எழுதுகிறப்போ வந்து எனக்கு அதெல்லாம் வந்து ஞாபகம் வந்து அதையெல்லாம் எழுத முடிஞ்சுது. மற்றபடி வந்து நான் சொல்லப்போனால் வந்து சிறுகதைகள், கட்டுரைகள் இந்த மாதிரி ரொம்ப எழுதுனதில்லை.
எடுத்தோட நாவல்
ஆமாம்மா, எடுத்த உடனே நாவல்.
அப்படியே ரிலீஸ் பண்ணுறது.
ஆனால் அதுக்கு முன்னாடியும் ஒன்று சொல்லணும்.
சொல்லுங்க.
அதாவது இதில் சக்தி விகடன் வந்து பொன்னியின் செல்வன் பயணம் செய்கிற ஒரு இதுக்காக வந்தியத்தேவன் வழியிலே அப்படின்னு சொல்லி ஒரு பயண திட்டத்தை வந்து அறிவிச்சாங்க.
ம். ம் ம்.
அதில் வந்து நானும் வந்து அவங்களோட ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ட்ராவல் பண்ணுறதுல. ஆ
அதில் வந்து அதாவது வந்தியத்தேவன் வீராணம் ஏரியிலிருந்து கடம்பூர் இந்த மாதிரி வந்து தஞ்சாவூர்.
ஆ ஆ சொல்லுங்க. நீங்கள் அப்போ பொன்னியின் செல்வனோட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அப்போ அங்கே போன ட்ராவலில் வாசிப்பில் அப்போ வந்தியத்தேவன் உங்களுடைய மானசீகமாக இருக்கார்.
ஆமாம்மா. ஆமாம் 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 ஆமாம்.
பல பேருக்கு வந்தியத்தேவன் பண்ணுற அட்டுழியம் பெருசு தாங்க இருக்குது. நீங்கள் படம் பார்க்குறப்ப தான் மணிரத்னம் சார் வந்து கொண்டு வந்து இன்றைய தலைமுறைக்கு காட்டினார். ஆனால் வாசித்தவர்களுக்கு வந்தியத்தேவன் ஒரு மிகப்பெரிய கேரக்டர். அந்த கேரக்டரை என்னன்னு நினச்சா கூட திரையில் பார்த்தா கூட அவங்க திருப்தி அடையலை அப்படிங்கிறதா உண்மை. சொல்லுங்கள்.
வந்தியத்தேவன் மட்டும் இல்லை, அதில் வர்ற வந்து ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ்லாம் குந்தவை, வானதி, நந்தினி இவங்களெல்லாம் வந்து மறக்கவே முடியாது.
ம் ம் ம்
சொல்லப்போனால் நான் ஸ்கூல் டைம்லேயே அதெல்லாம் படித்து முடிச்சுட்டேன்.
ம்
எங்கள் அக்கா வந்து அவங்க பேரையே குந்தவைன்னு வந்து மாற்றி தான் வந்து, ஆமாம், மாற்றி எழுதுவாங்க.
மாற்றிட்டாங்க. ஆ
அவங்க வந்து எல்லா புக்லேயும் குந்தவைன்னு தான் எழுதியிருப்பாங்க.
அடட. ம் ம் ம்.
நாங்கள் வந்து எங்களுக்குள்ள ஒரு குவிஸ்ஸே வந்து நடத்துவோம்.
ஓ.
இந்த இடத்துல வந்து அவன் என்ன சொன்னான், எங்கே போனான், அந்த மாதிரி எல்லாம் வந்து குவிஸ்ஸே நடத்துவோம்.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து பொன்னியின் செல்வன் அந்த நாவல் ஈடுபாடு வந்து.
அதனால் அந்த ட்ராவலில் போகிறீங்க. அங்கே வந்து வீராணம் ஏரிக்கு போய் நிற்கும் பொழுது தான் மனசுக்குள்ளே அந்த வந்தியத்தேவனுடைய கனவு வந்து நிற்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வந்தியத்தேவன் குதிரையில் வந்து அங்கே வந்து அந்த வீராணம் ஏரியை போய் வளைச்சி பார்த்தது.
அப்போ வந்து காக்கை சிறகினிலே நாவல் வரல.
இல்லை
இல்லை, வரல. ம்.
இல்லை, சாரி, நான் அது வந்து காக்கை சிறகினிலே அதுக்கு முன்னாடியே எழுதிட்டேன்.
எழுதிட்டீங்க, ஆனால் ரிலீஸ் பண்ணலை.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு அட்வொகேட்டாக இருக்கார்.
வந்துடுச்சு. ம் ம்.
அவர் கிளையன்ட்ஸ் இதில் வந்து ஒருத்தர், ஆமாம், அவரே வந்து பதிப்பாசிரியர், பப்ளிகேஷன்ஸ் வச்சுருந்தார், ஸ்ரீ ஆனந்தா பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு.
பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ம் ம் ம். சரி சரி. ம்
அதனால் அவர் பேர் சிதம்பரம்.
ம்
அவர்கிட்ட வந்து நான் இதெல்லாம் வந்து சமூக நாவல்கள் தான் அப்போ எழுதிட்டு இருந்தேன்.
ம் ம்.
அப்போது சமூக நாவல்கள்லாம் கொடுத்து அவரே வந்து நிறைய பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா எனக்கு இதில் வந்து எந்த அனுபவமும் கிடையாது, ஏதோ எழுதுறது மட்டும் எழுதுவேன், அவ்வளோதான்.
சரி. ஓகே. ம் ம்.
அதனால் வந்து அப்போ வந்து வரிசையா நான் வந்து எனக்கு தோணுன இதெல்லாம் வந்து கதை கருவெல்லாம் வச்சுட்டு நெறைய நாவல் எழுத ஆரம்பிச்சேன்.
நிறைய பேசுவோம். ஏன்னா எனக்கு என்ன, வீராணம் ஏரிக்கு போய் நிற்கிறீங்க, அந்த இடத்துல தான் வரலாற்று சார்ந்த பின்னணியில் நீங்கள் வந்து நிற்கும் போது தான் நாவல்களுக்கான ஒரு களம் உருவாகுது.
ம்.
இதை பற்றிலாம் நிறைய பேச போகிறோம். நேயர்கள் இன்னும் நிறைய பேசுவதற்கான களம் இருக்கிறதுனால காத்திருங்க. மேடம், ஆக்சுவலாக வீட்டில் இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். உங்கள் வீட்டை பார்க்கும்போது ஒரு வரலாற்று பின்னணியோட, என்னதான் அப்பார்ட்மெண்ட்ஸில் வாழ்ந்தால் கூட ஒரு வரலாற்று பின்னணியோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ம்.
நமக்கு பின்னாடி ஒரு புத்தர் சிலை, ஒரு கார்டன் செட்டப்பு.
ஆ.
எப்படி இது அமைஞ்சது உங்களுக்கு?
அது ஆக்சுவலி ப்ளூ மூன் தபஸ்ன்னு வந்து இந்த அபார்ட்மெண்ட் பேரு.
சரி, தபஸ்னாவே தவம் பண்ற இடம் தான் தபஸ்.
தவம் தவம் இல்லையா? அதனால வந்து புத்தர் தவம் பண்ற அந்த இத வச்சிருக்காங்க.
ஆஹா ஆஹா.
எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது இது. பொதுவா வந்து இங்க இந்த இடத்துல தான் வந்து எங்களோட கெட் டுகெதர்லாம் நடக்கும். எங்க apartment get டுகெதர்ஸ்லாம்.
ஓ, that's great one. இப்படி ப்ளசண்ட்டாக இருக்கு.
ஆமாமா.
மோகனா சுகதேவ் ஆகச்சிறந்த ஒரு எழுத்தாளரோட தான் இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய முதல் நாவல் வந்து காக்கை சிறகினிலே அப்படின்னாங்க. காக்கை சிறகினிலே உருவான பின்னணியை தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்கள் மேடம். அந்த முதல் நாவல் வந்து எத்தனை நாளில் எழுதி முடிச்சிங்க? அது என்ன பின்னணியில் அந்த கதை வந்தது? அதை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு நான் அது வந்து வீட்ல வந்து மொட்டை மாடிக்கு அடிக்கடி போய் வந்து சும்மா வெளிய வந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பேன்.
ஓகே.
எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து வேப்ப மரம் இருக்கிறதுல வந்து காக்கா வந்து கூடு கட்டும்.
சரி சரி சரி
அது வந்து அந்த காக்கா வந்து எங்க இது இதெல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன சுள்ளிகள்லாம் வந்து பொறுக்கின்னு போய் கூடு கட்டும் இல்லையா?
சரி சரி. ஆ
நான் அத வந்து எப்பயும் பார்த்துண்டே இருப்பேன். அது வந்து அங்கே முட்டையிட்டு அது வந்து காக்கா குஞ்செல்லாம் வரும் இல்லையா?
சரிங்க சரி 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 சரி. ஆ ஆமாம்.
அதெல்லாம் பார்த்து அது நானும் வந்து கொஞ்சம் தினம் கொஞ்சம் அத வந்து பார்த்துன்னு இருப்பேன், அந்த காக்காவ.
ஓகே, நீங்கள் என்னையும் கொஞ்சம் பார்க்கலாம், தப்பு கிடையாது. சும்மா அங்கேயே பார்த்தாங்க, யாரையும் பார்த்து நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன், யாராவது நிற்கிறாங்களா அப்படின்ட்டு. என்ன பார்க்கலாமே நீங்கள்?
<laughs> சரி, சரி.
சொல்லுங்கள். ஆ
அது அந்த காக்கா வந்து முட்டையிட்டு அது வந்து காக்கா குஞ்சும் வந்து, அது வந்து சின்னதா வந்து அந்த இதுல கார்பெட் அந்த பாரபெட் வால்ல உட்காரும்.
ம். ஓகே.
அதுக்கு வந்து இந்த பெரிய காக்கா வந்து, அது எப்படி வந்து அது பறக்கிறது?
ம்.
அதாவது முதல்ல வந்து மெல்ல எப்படி கொஞ்சம் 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 தூரத்துக்கு எப்படி பறக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் குடுக்குற மாதிரி இருக்கும்.
சரி, புரியுது. ஆ ஓகே. ஆ ஆ
எனக்கு அத பார்த்து ரொம்ப வேடிக்கையா இருந்தது. அதனால தான் வந்து எனக்கு அந்த சம்பவத்தோட என்னோட கதாநாயகி வாழ்க்கையையும் வந்து அத வந்து அ ஒ சேர்த்து அத வந்து இந்த கதை எழுதினேன்.
ம் ம் ஆ
அந்த நாவல் காக்கை சிறகினிலே.
ம் ம்.
அப்படிதான் உதயம் ஆச்சு.
ஆக்சுவலாக இந்த முதல் நாவல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சமூக நாவல் இல்லையா, காக்கை சிறகினில் அப்படிங்கிறது.
ஆமா, ஆமா.
ஆக்சுவலாக தீம் என்ன அதுக்கு? ஒரு பெண்கள் சார்ந்த விஷயமா முழுக்க முழுக்க?
அதாவது
ஏன்னா கதாநாயகின்னு ஆரம்பிச்சிங்க, ஒரு கதாநாயகியினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அந்த பெண் என்ன எதிர்கொள்கிறா அப்படிங்கிறது.
ம்.
அதாவது ஆ
ஆமாமா. அதாவது அவ ஒரு கிராமத்து சூழ்நிலையில வந்து அவ கல்லூரியில வந்து ஒரு பெரிய சிட்டியில வந்து அவ படிக்கிறப்போ, அவளுக்கு வந்து பொதுவா சாதாரணமா இந்த காலத்துல வந்து காதல் வர்றது இயல்பு தானே.
சரி. ம். சரி சரி.
அந்த மாதிரி வந்து அவளுக்கு ஒரு காதல் மலருது. அவளோட காதலனை வந்து சேர விடலை. வந்து சமுதாயம் வந்து அவளை அந்த காதலனை வந்து சேர விடலை. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அதாவது அரேஞ்ச் மேரேஜில் வந்து அவள் கல்யாணமாகி அவளுக்கும் ஒரு பொண்ணு வந்துடுறா.
ம்.
அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக அவளை வந்து இந்த சிட்டியில் இருக்கிறதுனால அவள் மேலே படித்து அவள் வந்து ஒரு ஃபாரினரையே கல்யாணம் பண்ணிக்கிறா.
ம்.
அது வந்து அந்த 3 சம்பவங்களையும் வந்து நான் வச்சுண்டு அந்த சூழ்நிலை மாற்றத்தை வந்து நான் வந்து காட்டியிருப்பேன்.
ம். ஓகே.
அதுதான் வந்து அந்த காக்கை சிறகினிலே நாவலோட கரு.
சரி. ஆக்சுவலாக எந்த காலகட்டம் அந்த நாவல் வந்தப்ப? ஃபஸ்ட்டு நாவல். ஏன்னா எப்பயுமே ஒரு முதல் குழந்தை, ஒரு முதல் படைப்பு அப்படிங்கும்போது அது நம்மளுடைய ஸ்பெஷல் தான் இல்லையா? அந்த ஸ்பெஷல் வந்து எந்த வருஷம் உதயமாச்சு?
2020ன்னு நினைக்கிறேன்.
20 ஏறக்குறைய. அப்போ 5 வருஷம் தான் இல்லை?
20, 19, 20, 19, 2019.
அதான் சற்றேறக்குறைய ஒரு 5-6 வருஷம் தான். இந்த சற்றேறக்குறைய இந்த 5-6 வருஷத்தில் எத்தனை நாவல்கள்?
ம்.
கணக்கே இல்லையா?
அது இந்த 6 இல்லை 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 இந்த 6 வருஷத்துல நான் வந்து ஒரு 32 நாவல்கள் எழுதியிருக்கேன்.
ஐயோ my God, 32 நாவல்கள் அப்படிங்கிறதப்ப ஒரு நாவல் வந்து குறைஞ்சபட்சம் 100 பக்கம் இல்லாமல் இல்லை. அதிகபட்சமான பக்கம் எவ்வளோ உங்க நாவல்ல?
எனக்கு வந்து கடல் மல்லை காவலன், அது சரித்திர நாவல்.
ஆ. ம்.
அது 2 பாகங்கள் எழுதியிருக்கேன்.
2 பாகம்.
ஆமாம்மா.
ஒரு பாகம்
ஒவ்வொரு முதல் பாகம் வந்து ஒரு 400 பக்கம், என்ன ரெண்டாவது நாவல் வந்து ஒரு 300 பக்கம் வந்திருக்கும்.
கண்டிப்பாக நான் ஒரு ஜூஸ் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், என்னால் முடியல சுத்தமாக. ஏன்னா ஒரு பக்கம் கடிதம் எழுதுறதுக்கே அவனால் முடியல, கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு இன்றைய காலத்தில் 400 பக்கம் ஒரு தொகுதி, ரெண்டாவது பாகம் வந்து ஒரு 400 பக்கம் அப்படிங்கிறப்ப 800 பக்கம். 800 பக்கத்துக்கு எத்தனை எழுத்துக்கள்? இன்றைக்கி வேர்ட் டாக்குமெண்ட்டில் போனால் ஒரு ஃபைலில் ஒரு 300 வேர்ட்ஸ்குள்ளே ஒரு கட்டுரை கொடு, இல்லை 300-400 லைன்ஸில் ஏதாவது கொடுன்னா அதெல்லாம் முடியாது சார். 2 லைனில் வாட்ஸ்அப்பில் இப்போ வந்து எழுதுறதை கூட பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை குறைச்சிடுறோம் இப்போல்லாம். அந்த மாதிரி காலகட்டத்தில் இவ்வளோ எழுத்து அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஏன்னா நின்றுட்டு இருந்த வேலைக்காவது மூவ் பண்ணலாமா மேடம்? ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு படைப்பு சார்ந்த விஷயங்களை பேசும்பொழுது நிறைய பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு சம்பவத்தை அடிப்படையில் தான் ஒரு நாவல் எழுத வேண்டியதாக இருக்குது. எல்லாமே சமூகம் சார்ந்த பிரச்சனைகளையே மையப்படுத்தி நாவல்கள் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு வரலாற்று பின்னணிக்குள்ளே உங்களுடைய நாவல் வந்து பயணிக்குது இல்லையா? அது எந்த காலகட்டங்க?
ஆமாம். அது ஆக்சுவலி சக்தி விகடன் வந்து ஒரு
உட்காரலாமா? ம், சொல்லுங்கள்.
பொன்னியின் செல்வன் அந்த கதை பயணித்த இடங்களையெல்லாம் வந்து வாசகர்களுக்கு வந்து காட்டுறதுக்காக வந்தியத்தேவன் வழியிலே அந்த
ஆமா, நம்ம வீட்டில் உட்காந்து பேசும்போது ஆரம்பிச்சோம்ல, அதானே? ஆ.
ஆமா, ஆமா. அந்த பயணத்துல வந்து நானும் கலந்துக்கிட்டேன்.
சரி.
அப்போ வந்து இங்கே வீராணம் தொடங்கி கோடிக்கரை வரைக்கும் வந்து சக்தி விகடன் ஆசிரியர் குழாம் கூட வந்து வந்திருந்தாங்க அந்த இதில்.
ஓகே.
ஆசிரியர் பொறுப்பாசிரியர் தெய்வநாயகம், அப்புறம் வந்து காமராஜ் சார், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஒவ்வொரு இடத்தோட சரித்திரம், முக்கியத்துவம், மற்ற தகவல்கள் எல்லாம் சொன்னப்போ வந்து எனக்கு நிஜமாவே வந்து அந்த வரலாற்று ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாச்சு.
ம். ம். சரி.
அப்புறம் அவங்க நடத்தின இன்னொரு சோழர் உலா அப்படிங்கிறதுலையும் வந்து நான் வந்து கலந்துக்கிட்டேன்.
ம்.
அது அந்த
சோழ மன்னர்கள் வாழ்ந்த இடத்தினுடைய அல்லது அவங்க டைனசிட்டி இருந்த பகுதியில் போய் பார்க்கறதா அந்த உலான்றது?
ஆமா, ஆமா. அதாவது வந்து சோழ நாட்டுல இருக்கிற முக்கியமான கோயில்கள், மற்ற வரலாற்று தகவல்கள் இதெல்லாம் வந்து அப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ரைட், ரைட். நாட்டுக்குள்ள முக்கியமான. ஓகே. ம். சரி, சரி, சரி.
அதை வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் பொன்னியின் செல்வனின் பெண்மணிகள் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வந்து வாசகர்களுக்கு வந்து அருள்மொழிவர்மனும் வந்தியத்தேவனும் தான் வந்து நல்லா, அதாவது ரொம்ப ஒரு ஆமா, ஆமா.
ம். ஆதர்சனம்.
ஆனா வந்து பெண்மணிகள் ஆக்சுவலா வந்து குந்தவை, நந்தினி அவங்களோட ஃபேன்ஸும், ஆமா, அவங்க ஃபேன்ஸும் நிறைய இருக்காங்க.
ஆண்களை கேட்டீங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க, குந்தவையும் நந்தினியும் தான் விட மாட்டாங்க. ஃபேன்ஸ். ஆமாம், ஆமாம்.
பட் வந்து கல்கி வந்து அவர் எந்த கோணத்துல அவரோட நாவல்ல வந்து என்ன மாதிரி பங்கு வகிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி, ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரி நான் ஒரு புக் எழுதினேன் முதல்ல.
ஓகே, நைஸ். ஆ. ஓ, அதுதான் வரலாற்று டேர்னிங். அதாவது நாவல் வந்து இல்லை, அது வந்து ஒரு இதுதான், கட்டுரை தொகுதி மாதிரி தான்.
ஆமா, அதுதான். ஆமா, கட்டுரை தொகுதி மாதிரி தான். அதாவது பொன்னியின் செல்வன்ல இந்த வந்து மெயினா வந்து எல்லா ஃபீமேல் கேரக்டர்ஸும் வந்து நான் எடுத்துண்டு, ஆமா, அவங்க வந்து அவங்களோட குணாதிசயங்கள், அவங்க வந்து அந்த நாவல்ல வந்து என்ன பங்கு வகிக்கிறாங்க, கதையோட்டத்துக்கு அவங்க எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு புக் எழுதினேன்.
ம், ம். ஓ, ஒரு தீசிஸ் மாதிரியே. ஆ. ஆ, சரி. ஓகே. ஓகே. புக் எழுதுனீங்க. ஆ, சரி, சரி.
ஆமா. அதுக்கடுத்து ராஜராஜன் சபதம் அப்படிங்கிற ஒரு சரித்திர நாவல் எழுதினேன்.
ஆ. நாவல். ஓ, அப்போ எனக்கு என்னென்னா, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக எல்லாருமே ரிசர்ச் ஒர்க்குக்காக, அதாவது எம்ஃபில் இப்போ தீசிஸ் பண்ணவோ பிஹெச்டி பண்ணவோ செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு இல்லத்தரசி, ஒரு அலுவலகத்தில் நல்ல பதவியில் இருக்க அரசு ஊழியராக இருக்கக்கூடியவங்க எப்படி வந்து ஒரு சமூக நாவல் எழுதுறது ரிட்டையர்டுக்கு அப்புறம் தான்றப்ப, இந்த இடத்துல வந்து எப்படி உங்களுக்கு இந்த வரலாற்று ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு, ஏன்னா நீங்கள் இருந்ததே பார்த்தீங்கன்னா துறை சார்ந்து இன்னொரு ஆராய்ச்சி, மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சி கழகத்தில் ஒரு முக்கியமான நிறைய தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, அந்த ஆராய்ச்சி குழுவோட செயல்பட்டிருக்கீங்க, அதை பற்றிலாம் பேசணும்.
ம். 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 ம்.
ஆனால் எப்படி நீங்கள் வரலாற்று புதினங்களுக்குள்ளார ஆராய்ச்சியாளராக மாறுறீங்க?
ம். ம். இல்ல, நம்மளுக்கு வரலாறு வந்து இப்போ வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வந்து நம்ம ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ படிக்கிற மாதிரி சும்மா இந்த வெறும் சம்பவங்கள் மட்டும் கிடையாது.
சரி.
அந்த சம்பவங்கள் எப்படி வந்து நடந்திருக்கணும், அந்த கதாபாத்திரங்கள் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அதில் வர்றப்போ, அதை சுவாரஸ்யமாக நம்ம வந்து நாவலாக எழுதுகிறப்போ அது இன்னும் கொஞ்சம் வந்து நிறைய பேர்கள் விரும்பி படிக்கிறாங்க, படிப்பாங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால தான் வந்து நானும் வந்து இந்த மாதிரி பொன்னியின் செல்வன் எனக்கு முன்னாடியே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமா. ம்.
அதனால அது ராஜராஜன் சபதம், அதாவது வந்து ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்த சோழ மன்னர்கள் வந்து பொற்காலம், அதை வந்து பொற்காலம்னே சொல்லுவாங்க.
ம். ம். கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அதனால வந்து அவங்கள பற்றி இன்னும் நிறைய வந்து ரெஃபரன்சஸ்லாம் வந்து படித்தேன் நான்.
ம்.
அந்த இதை படிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அதை வச்சுட்டு வந்து கதை எழுதணும், அதை வந்து நாவல் எழுதலாமே அப்படின்னு வந்து அந்த ஐடியா வந்தது. இப்போது ராஜராஜன் சபதம் கூட ராஜராஜன் வந்து உத்தம சோழருக்கு பின்னாடி வந்து அவர் வந்து வர்றாரு, ஆட்சிக்கு வர்றாரு.
ம்ஹ்ம்.
அப்போ அவ்வளவு வருஷம் கழிச்சு அவர் வந்து தன்னோட அண்ணனோட கொலைக்கு வந்து எப்படி வந்து அவர் பழி வாங்குறாரு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நான் வந்து ராஜராஜன் சபதம் எழுதினேன்.
அப்படிங்கிறது. சம்பவங்கள், இடங்கள், பின்னணிகள் எப்பயுமே மாறிக்கினே இருக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்களாம் மாறிக்கிட்டே இருக்கோம் பாருங்களேன் ஒவ்வொரு இடத்துல இருந்து. காக்கை சிறகினிலே அப்படிங்கிற ஒரு நாவல், சமூக நாவல் மூலமாக எழுத ஆரம்பித்து, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட கல்கி அவர்களுடைய பொன்னியின் செல்வனுடைய நாவலை படித்ததுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் பேசி அதுக்கான ஒரு ஆராய்ச்சியில் ஒரு புத்தகத்தை எழுதி, இதற்கு பின்னணியில் வந்து அது ஏற்கனவே சோழ தேசம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு டூர் போயிட்டு அந்த டூரில் ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் அப்படியே அவங்க அடுத்த கட்டத்தை நகர்றாங்க. சோழர்களுடைய மிக முக்கிய மன்னர்கள் ராஜராஜனுடைய சபதமாக ஒரு விஷயத்தை இருக்காங்க. இப்போ இந்த வரலாற்று நாவல்கள் எழுதுறதுல நிறைய சிக்கல்களும் சவால்களும் இருக்குது. அந்த சவால்களை பற்றி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேடம், இப்போ எனக்கு என்னென்னா, இந்த சமூக நாவல்கள் எழுதுறதுன்றது எல்லாருக்குமே ஒரு பேப்பர், அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், நீங்கள் பார்த்தது, நான் பார்த்தது, யாரோ சந்திச்சது சொல்கிறத வச்சு எழுதிடலாம், ஏதோ ஒரு அடிப்படையில் எழுத்து வந்துடும். ஆனால் வரலாற்று நாவல்களுக்கு அது சாத்தியம் இல்லை. ஏதோ பொய்யா ஒரு விஷயத்தை நம்ம எழுதிட முடியாது. தகவல்கள் ரொம்ப முக்கியம், அந்த பின்னணி ரொம்ப முக்கியம். இப்போ ராஜராஜன் அப்படின்னோடனே எங்கள் எல்லாருக்குமே இல்லை, படிக்கிற சாதாரண மனிதர்களுக்கு கூட என்ன சொல்லுவாங்க, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் பெரிய கோயில் தெரியும், ராஜேந்திர சோழன் அவருடைய பையன் தெரியும், அப்புறம் அவருடைய படங்கள் வேறு சினிமாவில் வந்து ராஜராஜன் படம் பார்த்தாச்சு. அப்போ நீங்கள் எங்கேயும் நம்ம வந்து கதை விட முடியாது, கதை எழுதுவதற்கு கதை விட முடியாது. எப்படி இந்த சேலஞ்சை எதிர்கொண்டீங்க? இந்த ராஜராஜன் சபதத்தில் என்ன சபதம் பண்ணியிருக்காரு அந்த நாவலில்?
அது ராஜராஜன் அதுதான் தன்னோட அண்ணன் ஆதித்த கரிகாலன் மரணம்ங்கிறது அது வந்து ரொம்ப பாப்புலர் வாசகர்கள் மத்தியில் வந்து ஆதித்த கரிகாலன் அதுவும் சொல்லவே வேண்டாம்.
ம். சரி. ஓகே.
மணிரத்னம் பொன்னியின் செல்வன் இது எடுத்ததுனால சினிமா எடுத்ததுல விக்ரம் வந்து ஆதித்த கரிகாலனா நடிச்சிருப்பாரு.
ம்.
ஸோ வந்து ஆதித்த கரிகாலன் மரணம்ங்கிறது எல்லா ரசிகர்கள் மத்தியிலையும் அது வந்து ரொம்ப பாப்புலரான விஷயம்.
சரி.
ஆனால் வந்து அதை வந்து யார் பண்ணாங்க அப்படிங்கிறது அது அந்த மர்மம் வந்து இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து அது வந்து ஆமாம்.
ம். கல்கி சொல்லாம போயிருக்காரு அந்த ஏரியாவை. ரைட்டு, அது சஸ்பென்ஸ்லேயே இருக்கு.
ஏரி ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ வந்து அது பற்றி எழுதுறது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காகவே இருந்தது.
சரிங்க. ஆ.
அது ஆக்சுவலாக வந்து அவரோட மரணத்தை அவரை அதாவது கொலையாளிகளை வந்து ராஜராஜன் அவர் நாட்டை விட்டே விரட்டினது எல்லாம் வந்து இருக்குது.
ம்
அனந்தேஸ்வரர் கோயிலில் கல்வெட்டாவே இருக்குது.
ம். சரி.
அந்த அதை வச்சு தான், அதை ஆதாரமாக வச்சு தான் வந்து நான் அவரோட, அதாவது இடையில உத்தம சோழர் காலத்தில், அதாவது உத்தம சோழரே வந்து ஆதித்த கரிகாலன் கொலைக்கு உடந்தையாக இருக்கலாம் அப்படிங்கிற இதெல்லாம் உண்டு.
ம்
அது மட்டும் இல்லை, குந்தவையும் ராஜராஜனுமே வந்து ஆதித்த கரிகாலனை வந்து கொன்னது அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு இது உண்டு.
ம்
அதனால் வந்து இதையெல்லாம் தாண்டி அவர் ராஜராஜன் வந்து பதவிக்கு வந்தப்புறம் அந்த பாண்டிய சதிகாரர்களை வந்து அவரை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்ததா
ம்.
அனந்தேஸ்வரர் கோயிலில், அதாவது காட்டுமன்னார்குடி அனந்தேஸ்வரர் கோயிலில் ஆதாரம் இருக்குது, கல்வெட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ அதை வந்து நான் பேஸ் வச்சு தான் அதை தான் வந்து நான் அடிப்படையாக வச்சு நான் ராஜராஜன்.
வெறும் தகவல் மட்டுமே வச்சு எழுதிட முடியாது இல்லையா? அந்த அந்த களத்துக்கு போய் அல்லது வந்து களப்பணி செஞ்சதுக்கப்புறம் ஃபீல்டு ஒர்க் இல்லாமல், அதுக்கான ஒரு தேடுதல் இல்லாமல் ஒரு வரலாற்று நாவலை எழுதிட முடியாது.
ஆமாம் ஆமாம். ம் ம். ஆமாம்
இதுக்காக எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க? அந்த தகவல்கள்லாம் எங்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது? இந்த சுவாரஸ்யத்தை சொல்லுங்களேன். நான் not only Rajarajan சபதம், உங்களுடைய வரலாற்று நாவல்களுக்கு நிறைய சேலஞ்சு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வரலாற்று நாவல் எழுதியிருப்பீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு 7 நாவல்கள் எழுதியிருக்கேன், வரலாற்று நாவல்கள்.
7 நாவல்களுக்குமே பெரிய சேலஞ்ச். நீங்கள் 70 நாவல் கூட சமூக நாவல் எழுதிடலாம், ஆனால் 7 வரலாற்று நாவல் எழுதுறது ரொம்ப சாத்தியம் இல்லாதது.
ஆமாம் ஆமாம்.
அது சொல்லுங்களேன்.
அது ஆக்சுவலாக வந்து இந்த ராஜராஜன் சபதம் கூட என்னோட வந்தியத்தேவன் வழியிலே ஒரு வரலாற்று பயணம், அதில் வந்து நாங்கள் பார்த்ததை வச்சு தான் காட்டுமன்னார்குடி அனந்தேஸ்வரர் கோயிலில் அந்த கல்வெட்டை போய் பார்த்தோம்.
ம் ம். ஓகே. ம்
அது ஆக்சுவலி கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து அழகாக வந்து படித்தே காமிச்சார். திருச்சி பார்த்திபன் அப்படின்ட்டு அவர் வந்து கல்வெட்டு அழகாக வந்து அதை படித்தே காமிச்சார்.
ம். ஓகே. ம்
ஸோ அதெல்லாம் வந்து அந்த உண்மையை வச்சு தான் வந்து நாங்கள் வந்து நான் என்னால் வந்து அதை கற்பனை பண்ணி கற்பனையில் அந்த அதை வச்சு ஆதாரமாக வச்சு நான் என்னால் எழுத முடிஞ்சது.
ம். ஆ. ஓகே.
அது மட்டும் இல்லை, இப்போது சக்தி விகடன் ஆசிரியர் தெய்வநாயகம் காமராஜ் அவர்கள்லாம் வந்து எனது அடுத்த நாவலுக்கு வந்து நிறைய அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம் ம்.
அதாவது அடுத்து வந்து நான் ராஜேந்திர சோழன், ராஜராஜனோட மகன்
ஓ, ராஜராஜன் சபதத்துக்கு அப்புறம் ராஜேந்திர சோழனுடைய, அடடா, அப்படியே தொடர்ச்சி பரம்பரையாக அடிச்சிட்டு போலிதே.
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா வந்து அவன் வந்து அதாவது சோழ மன்னர்கள்லேயே வந்து தலை சிறந்த மன்னன் ராஜேந்திர சோழன் சொல்லலாம்.
ஆ.
ஈவன் ராஜராஜனை விட வந்து
ஈவன் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுதுன்னா, அது நம்ம என்னைக்கும் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
பேசப்படுது. ஆமா.
ஆ.
அதாவது கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் அப்படிங்கிற வந்து சிறப்பு பெயர்கள் வந்து ராஜேந்திர சோழனுக்கு தான் வந்து இருக்கு.
ம். ம்.
ராஜராஜனை விட இன்னும், அதாவது தாய் வந்து 8 அடி பாஞ்சா வந்து குட்டி 16 அடி பாயுங்கிற மாதிரி அவனை விட மிஞ்சின வீரம் வந்து ராஜேந்திர சோழனுக்கு இருக்கு.
ம். ம்ஹ்ம். ம்.
அதனால வந்து அவனை ஆக்சுவலாக வந்து அவனோட வரலாறை எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது எனக்கு.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து சக்தி விகடன் ஆசிரியர் தெய்வநாயகம் வந்து கோமகன், அதாவது அவர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு இன்ஜினியர் அவர் வந்து இந்த கங்கை கொண்ட சோழனோட புகழ் வந்து அதாவது அவர் முடிசூடின 1000வது ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முடிசூடின 1000வது ஆண்டை வந்து அவர் ஒரு விழாவாக வந்து பண்ணார்.
ம், ம், ம். ம், ம். ம். ம்ஹ்ம்.
அதோட வந்து கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சை பெரிய பெரிய கோயில், இது தாராசுரம் கோயில், இதுக்கு எல்லாத்துக்கும் யுனெஸ்கோ அங்கீகாரம் வந்து கிடைக்கிறதுக்கும் அவர் நிறைய பாடுபட்டார்.
ம்ஹ்ம்.
அவர் கோமகன் வந்து காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அவரோட ஃபோன் நம்பர் கொடுத்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் இது ஆலோசிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ அவரை வந்து ஃபோன் பண்ணி பேசினேன் அவர்கிட்ட.
ம்.
அது எல்லாருமே வந்து ராஜேந்திர சோழன் பற்றி எழுதாத சரித்திர ஆசிரியர்கள் யாரும் இல்லை.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அதனால வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு புது விஷயம் நான் எழுதணும்.
ஒரு சுவாரஸ்யம் இருந்தா தானே, ஒரு நாவலுக்கு மட்டும் இல்ல, ஒரு சம்பவம் யாரும் சொல்லாத சொன்னா தானே உங்களுக்கு பெருமை.
ஆமாம், அதனால தான் நான் வந்து வேறு ஏதாவது புதுசாக வந்து அவரை பற்றி எழுதணும் அப்படின்னு கேட்டப்போ வந்து அவர் வந்து சொன்னது தான் வந்து பறவை நாச்சியாரை பற்றி சொன்னார்.
ஆ. ம்ஹ்ம். ம். ஓகே. ஆ.
அதாவது வந்து அவர் சொன்னது வந்து எனக்கு நிஜமாவே வந்து என்னோட ஆர்வத்தை வந்து ரொம்ப அதிகரிச்சது.
ஆ, சரிங்க.
பரவை நாச்சியார் வந்து திருவாரூரில் வந்து பிறந்து திருவாரூர் சிவபெருமான் கோயிலில் வந்து வீதி விடங்கிற மணாளனா நினச்சி அவன் வந்து அங்கேயே வந்து வாழ்ந்துட்டு இருந்ததை ஒரு தளிச்சேரி பெண்டிரவ.
ம். ம். ம்ஹ்ம்.
அவ வந்து எப்படி வந்து ராஜேந்திர சோழனோட கவனத்தை ஈர்த்து அவ அந்த திருவாரூர் கோயிலுக்கு வந்து அவளோட தன்னோட சொத்து முழுசையும் வந்து அவ வந்து தானம் பண்ணியிருக்கா. அதாவது ஒரு அரசர் கொடுக்க முடியாத அளவுக்கு கூட அவ வந்து தானம் பண்ணியிருக்கா கோயிலுக்கு.
ம்ஹ்ம்.
கருவறையில வந்து தங்க தகடுகள் பதிச்சு அவ தன்னோட ஆபரணங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து அவ கொடுத்துருக்கா.
ம்ஹ்ம்.
அதை வந்து அவர் சொன்னப்போ எனக்கு அவளை பற்றி எழுதணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து.
அந்த கேரக்டர் மேல ஒரு தனி ஆர்வம் வந்துடுச்சு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி, சரி, சரி.
அதாவது அந்த கதை தான் வந்து மதுரை காவியம், ராஜேந்திர சோழனின் வாழ்க்கை வரலாறு.
ஓ! அதாவது 2வது வரலாற்று நாவல் மதுரகாவியம்.
ஆமாம், மதுரை காவியம்.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசலாம் நம்ம. மேடம் வந்து வரலாற்று பக்கத்துக்கு போயிட்டாங்கன்னா முழுக்க முழுக்க நிறைய தகவல்களும் அது ஒட்டிய சில வரலாற்று அடிப்படையான விஷயங்களை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள், எங்கேயும் போயிடக்கூடாது. இந்த வீடியோ இன்னும் முடியல, கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.